காங்கிரஸ் வர்சஸ் ஆம் ஆத்மி முற்றுகிறது மோதல். உடைகிறது இண்டி கூட்டணி. மறைந்தார் நவீன இந்தியாவின் பொருளாதார சிற்பி.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இண்டி கூட்டணியிலிருந்து வெளியேற்றப்படுமா காங்கிரஸ்?
வணக்கம் நண்பர்களே. கேஜரிவாலை அவதூறாக பேசிய அஜய் மக்கான் மீது 24 மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் காங்கிரஸ் கட்சியை இண்டி கூட்டணியிலிருந்து வெளியேற்றுமாறு வலியுறுத்துவோம் என்று ஆம் ஆத்மியினுடைய ராஜ்யசபா எம்பி சஞ்சய் சிங் எச்சரித்திருக்கிறார். இந்த சர்ச்சையினுடைய பின்னணி என்ன என்பதை பார்ப்போம். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான அஜய் மக்கான் சில முக்கியமான கருத்துக்களை அண்மையில் தெரிவித்திருந்தார். அவர் என்ன பேசியிருந்தார் என்பதை பார்ப்போம். கேஜ்ரிவாலின் ஆம் ஆத்மி கட்சி ஜன் லோக்பால் வேண்டும் என்று கோரி நடத்திய போராட்டத்தின் மூலம் டெல்லியில் ஆட்சியை கைப்பற்றியது. ஆனால் இன்று வரை ஜன் லோக்பாலை அந்த கட்சி அமைக்கவில்லை. டெல்லியில் அமைக்காததற்கு துணைநிலை ஆளுநரை காரணம் காட்டலாம். ஆனால் பஞ்சாபில் அமல்படுத்தி இருக்கலாமே. 10 ஆண்டுகளுக்கு முன் கொடுத்த வாக்குறுதியை இன்றைக்கு வரை ஆம் ஆத்மி நிறைவேற்றாதது ஏன்? டெல்லியை லண்டன் போல ஆக்குவோம் என்றார் கேஜ்ரிவால். ஆனால் மாசுபட்ட நகரமாகத்தான் டெல்லி காட்சியளிக்கிறது. நாட்டிலேயே பெரிய மோசடி மன்னன் கேஜ்ரிவால் தான்.
केजरीवाल को अगर सही मायने में एक शब्द, तो उसको जिस शब्द से डिस्क्राइब किया जा सकता है वो है फर्जीवाल।
நடைமுறையிலேயே இல்லாத நலத்திட்டங்கள் குறித்து மக்களுக்கு தவறான வாக்குறுதிகளை அள்ளி வீசுகிறார் கேஜ்ரிவால். கேஜ்ரிவால் ஒரு தேச துரோகி. அதனால் தான் அவர் மீதும் மத்திய பிஜேபி அரசு மீதும் வெள்ளை அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம்.
वो एंटी नेशनल है और उसकी कोई विचारधारा नहीं है सिवाय अपने पर्सनल एम्बिशन के।
ஆம் ஆத்மி கட்சியுடன் கூட்டணி அமைத்தது பெரும் தவறு. அதை சரி செய்ய வேண்டும். டெல்லியில் காங்கிரஸ் பலவீனம் அடைந்ததற்கும் டெல்லியின் அவல நிலைக்கும் 2013ஆம் ஆண்டு ஆம் ஆத்மியை 40 நாட்கள் நாங்கள் ஆதரித்ததுதான் காரணம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்று கூறியிருந்தார் அஜய் மக்கான். இந்த கருத்தால் கொந்தளித்த ஆம் ஆத்மி எம்பி சஞ்சய் சிங் நேற்று செய்தியாளர்கள் கூட்டத்தில் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். கேஜ்ரிவாலை ஒரு தேச விரோதி என்று விமர்சித்திருக்கும் அஜய் மக்கான் மீது காங்கிரஸ் கட்சி 24 மணி நேரத்துக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் இண்டி கூட்டணியிலிருந்து காங்கிரஸை வெளியேற்றுமாறு மற்ற கட்சிகளிடம் கோருவோம்.
मैं मांग करता हूं कांग्रेस पार्टी से कि 24 घंटे के अंदर अजय माकन के खिलाफ कार्रवाई करें, वरना इंडिया गठबंधन के जो और भी घटक दल हैं उनसे हम लोग मांग करेंगे कि कांग्रेस को इंडिया गठबंधन से अलग करें।
பிஜேபி எழுதி கொடுத்ததை அஜய் மக்கான் அப்படியே வாசித்திருக்கிறார் என்றார் சஞ்சய் சிங். டெல்லி முதல்வர் அதிஷி கூறுகையில், நாங்கள் தேச விரோதிகள் என்றால் காங்கிரஸ் ஏன் எங்களுடன் இணைந்து மக்களவை தேர்தலை எதிர்கொண்டது?
अगर उन्हें लगता है हम एंटी नेशनल हैं तो लोकसभा चुनाव में उन्होंने गठबंधन में चुनाव क्यों लड़ा? क्यों अरविंद केजरीवाल से प्रचार करवाया?
சந்தீப் தீக்ஷித் உள்பட காங்கிரஸ் வேட்பாளர்களின் தேர்தல் செலவை கூட ஆம் ஆத்மி கட்சி தான் செய்தது. காங்கிரசின் செயல்பாடுகளை பார்க்கும்போது அவர்கள் டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் பிஜேபியுடன் சேர்ந்து கொண்டு உள்ளடி வேலையில் ஈடுபட்டிருப்பது போல தெரிகிறது.
कि दिल्ली के चुनाव में कांग्रेस के दिल्ली के नेताओं ने भारतीय जनता पार्टी से साठगांठ कर ली है, आम आदमी पार्टी को हराने के लिए साठगांठ करी है, भारतीय जनता पार्टी को जिताने के लिए साठगांठ करी है।
ஆம் ஆத்மியை தோற்கடிக்க காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு பிஜேபி நிதி உதவி செய்வதாக நாங்கள் அறிகிறோம் என்றார். இதற்கிடையே டெல்லி இளைஞர் காங்கிரஸ் கட்சி துண்டு பிரசுரங்களை வெளியிட்டிருக்கிறது. அதில் மகிழா சம்மன் யோஜனா, சஞ்சீவி யோஜனா ஆகிய இரண்டு திட்டங்களும் டெல்லி அரசால் இன்னமும் அறிவிக்கப்படவே இல்லை. அமலிலேயே இல்லாத திட்டங்களை அரவிந்த் கெஜ்ரிவால் ஏதோ அமல்படுத்தி விட்டது போல பெருமையாக சொல்லிக் கொள்ளுகிறார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனை உறுதி செய்யும் விதமாக டெல்லி அரசினுடைய இரண்டு துறைகளும் இந்த இரண்டு திட்டங்களும் அமலில் இல்லை என்று தெரிவித்திருக்கிறது. கேஜரிவாலுக்கு எதிராக கேஜரிவாலுடைய மாநில அரசு துறையே கருத்து கூறியுள்ளது கேஜரிவாலுக்கு பெரும் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய தேதியில் ஒன்றை உறுதியாக சொல்ல முடியும். கடந்த தேர்தலில் ஸ்வீப் பண்ணியதை போன்று இந்த முறை ஆம் ஆத்மி ஸ்வீப் பண்ணாது. சிம்பிள் மெஜாரிட்டி பெறுவதற்கே போராட வேண்டியிருக்கும். கேஜரிவால் மீதான ஊழல் விசாரணை, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது, அவல நிலையில் இருக்கும் டெல்லி, ஆம் ஆத்மிக்கும் காங்கிரசுக்கும் இடையே முற்றி வரும் மோதல் என பிஜேபிக்கு சாதகமாக காலம் கனிந்துள்ளது. இந்த சூழலை பிஜேபி எந்த அளவுக்கு சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்ளப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைந்து விட்டாரே.
முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் நேற்று வியாழக்கிழமை டிசம்பர் 26ஆம் தேதி தனது இல்லத்தில் சுயநினைவு இழந்த நிலையில் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில் நேற்று இரவு 8:06 மணிக்கு அனுமதிக்கப்பட்டார். இரவு 9:51க்கு அவர் இறந்து விட்டதாக மருத்துவமனை அதிகாரபூர்வமாக அறிவித்தது. டாக்டர் மன்மோகன் சிங் 1932 செப்டம்பர் 26ஆம் தேதி பஞ்சாபில் பிறந்தார்.
பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் 1952ஆம் ஆண்டு பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டமும் 54ஆம் ஆண்டு முதுகலை பட்டமும் பெற்றார். 57இல் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார மேற்படிப்பு படித்த மன்மோகன் சிங் 1962இல் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் டாக்டர் பட்டம் பெற்றார். பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக தனது பணியை தொடங்கிய டாக்டர் மன்மோகன் சிங் உலக புகழ்பெற்ற கல்வி நிறுவனமான டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸிலும் பேராசிரியராக பணிபுரிந்தார். அவரது திறமையால் ஈர்க்கப்பட்ட அப்போதைய மத்திய அரசு 1971இல் வர்த்தக அமைச்சகத்தின் பொருளாதார ஆலோசகராக டாக்டர் மன்மோகன் சிங்கை நியமித்தது. 1972இல் மத்திய நிதி அமைச்சகத்தின் தலைமை பொருளாதார ஆலோசகராக பதவி உயர்வு பெற்றார். அடுத்து 1987 முதல் 90 வரை ஜெனீவாவில் தெற்கு ஆணையத்தின் பொதுச் செயலாளராக பதவி வகித்தார். பின்னர் மத்திய நிதி அமைச்சகத்தின் செயலாளர், திட்டக்குழுவின் துணைத் தலைவர், இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநர், பிரதமரின் ஆலோசகர் மற்றும் பல்கலைக்கழக மானியக் குழுவின் தலைவர் போன்ற பெரும் பதவிகளை வகித்தார். 91இல் பிரதமராக நரசிம்மராவ் பொறுப்பேற்ற போது நிதி அமைச்சராக பொறுப்பேற்றார் டாக்டர் மன்மோகன் சிங். அதுவரை அதிகாரியாக இருந்து வந்த மன்மோகன் சிங்கை அரசியல்வாதி ஆக்கினார் நரசிம்மராவ். சவாலான காலகட்டத்தில் அவர் நிதி அமைச்சர் ஆக்கப்பட்டார். 91 முதல் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்து வந்தார் டாக்டர் மன்மோகன் சிங். ராஜ்யசபாவில் 1998 முதல் 2004 வரை எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மன்மோகன் சிங் 2004 முதல் 2014 வரை 10 ஆண்டுகள் 2 முறை 14வது பிரதமராக இந்தியாவை வழி நடத்தினார். கடந்த ஏப்ரல் மாதம்தான் அரசியலில் இருந்து ஓய்வு பெற்றார். கடைசி வரை ஒரு நேர்மையான அரசியல்வாதியாக திகழ்ந்தார் டாக்டர் மன்மோகன் சிங். மன்மோகன் சிங் நிதியமைச்சராக விளங்கியது ரொம்ப ரொம்ப சிக்கலான காலகட்டம். அவர் நிதியமைச்சராக வருவதற்கு முன்பு சந்திரசேகர் பிரதமராக இருந்தபோது நாட்டினுடைய பொருளாதார நிலை மிக மோசமான நிலையை எட்டியிருந்தது. அப்போது இந்தியாவுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு மிக மிக குறைந்தது. அந்நிய செலாவணி கையிருப்பை மீட்கவும் NRIகளுடைய நம்பிக்கையை பெறுவதற்காகவும் இந்திய ரிசர்வ் வங்கியின் வசம் இருந்த கோல்டு ரிசர்வ்ஸ், அதாவது தங்க கட்டிகளை பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் அடமானம் வைக்க வேண்டிய ஒரு அவல நிலை இந்தியாவுக்கு ஏற்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான பொருளாதார சூழ்நிலையில் டாக்டர் மன்மோகன் சிங் நிதியமைச்சர் ஆக்கப்பட்டார். அவர் நிதியமைச்சரானதற்கு 100% காரணம் நரசிம்மராவ். அதற்கான கிரெடிட் நரசிம்மராவுக்கு கொடுத்தாக வேண்டும். மன்மோகன் சிங் நிதியமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்தியா முழுக்க முழுக்க ஒரு புதிய பாதையில் பயணித்தது. அப்போதுதான் புதிய பொருளாதார கொள்கை அமலுக்கு வந்தது. லிபரலைசேஷன், குளோபலைசேஷன், பிரைவேடைசேஷன், அதாவது தாராளமயம், தனியார்மயம், உலகமயம் ஆகிய மூன்றும் இந்தியாவுக்குள் இறங்கின.
உலக பொருளாதாரத்தோடு இந்தியாவின் பொருளாதாரம் பொருத்தப்பட்டது. இதன் காரணமாக இந்திய வளர்ச்சி புதிய வேகம் எடுத்தது. இந்தியா ரேபிட் குரோயிங் எக்கானமியாக, அதாவது விரைந்து வளரும் பொருளாதார நாடாக இந்தியா மாறியது. இன்னைக்கு நாம பார்க்கிற இந்தியா, இந்த நவீன இந்தியாவுக்கான அஸ்திவாரம் நரசிம்மராவ் காலத்தில் டாக்டர் மன்மோகன் சிங்கால் போடப்பட்டது. இதை யாரும் மறுக்க முடியாது. ரொம்ப ரொம்ப சிக்கலான காலகட்டத்தில் ரொம்ப ஒரு சவாலான முடிவை எடுத்து அதை அமல்படுத்தினார் மன்மோகன் சிங். இன்னொன்று, மன்மோகன் சிங் திட்டமிட்டதை செயல்படுத்துவதற்கான முழு சுதந்திரத்தையும் நரசிம்மராவ் வழங்கியிருந்தார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதற்காக நரசிம்மராவை பாராட்டியாக வேண்டும். இப்படிப்பட்ட பெரும் சாதனை படைத்த டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோது நிறைய சறுக்கலை சந்திக்க வேண்டியிருந்தது. அவர் பிரதமராக இருந்த அந்த 10 ஆண்டு காலம் அடுத்தடுத்து ஊழல் வெளிவந்து கொண்டே இருந்தது. ஸ்கேம்ஸ், 2G spectrum scam, நிலக்கரி ஊழல், ஆதர்ஷ் ஊழல், காமன்வெல்த் ஊழல், டெய்லி தினந்தோறும் ஏதோ ஒரு ஊழல். இதுல மன்மோகன் சிங்க்கு பர்சனலா இருந்த மிக பெரும் சவால் என்ன அப்படின்னு கேட்டால், நேர்மையற்ற சூழலுக்கு மத்தியில், நேர்மையற்றவர்கள் மத்தியில் தன்னை ஒரு நேர்மையாளராக தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பெரும் சவாலை மன்மோகன் சிங் எதிர்கொண்டார். அதை சக்சஸ்ஃபுல்லா சந்திச்சார். கடைசி வரைக்கும் அவர் நேர்மையானவராகவே இருந்தார். அவரை சுற்றி ஏராளமான ஊழல்கள் ஒவ்வொரு அமைச்சர்களும் செய்து கொண்டிருந்தார்கள். அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்தன. ஆனால் அவர்களையெல்லாம் தடுக்க முடியாத இடத்தில் பலவீனமாக இருந்தார் மன்மோகன் சிங். கொயலிஷன் தர்மம், அதாவது கூட்டணி தர்மம் என்கிற பெயரில் அந்த கட்சியின் பலம் பொருந்திய ஒரு குடும்பத்தினுடைய நிர்பந்தத்தின் காரணமாக தவறு செய்கிறவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு பிரதமராக டாக்டர் மன்மோகன் சிங் இருந்தார். அதனால அந்த காலகட்டத்துல பார்லிமெண்டில் மிக கடுமையாக சாடிய LK Advani கூட டாக்டர் மன்மோகன் சிங்கை பலவீனமான பிரதமர் என்றுதான் வர்ணித்தாரே ஒழிய நேர்மையற்ற பிரதமர் என்று ஒரு நாளும் சொன்னதில்லை. ஆனால் பலவீனமான பிரதமர் என்ற குற்றச்சாட்டுக்கு மன்மோகன் சிங் இலக்கானார். நான் ஏற்கனவே சொன்னேன், நேர்மையற்றவர்கள் மத்தியில் தன்னை நேர்மையானவராக வைத்துக் கொள்வது எப்படி அப்படிங்கிற சவாலை வெற்றிகரமாக சந்தித்தார் மன்மோகன் சிங் அப்படின்னு. இது பற்றி ஒரு முறை பார்லிமெண்ட்ல குறிப்பிட்ட அருண் ஜேட்லி ரொம்ப நையாண்டியா ஒன்னு சொன்னார். மேல தண்ணி படாமலேயே குளிக்கிறது எப்படி அப்படிங்கிற வித்த மன்மோகன் சிங்குக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு.
அதற்கு மன்மோகன் சிங் ரொம்ப கடுமையாக எதிர்வினையாற்றினார். மன்மோகன் சிங் ரொம்ப கடுமையா கோபம் அடைந்தார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அருண்ஜேட்லியும் டாக்டர் மன்மோகன் சிங்குடைய நேர்மையை சந்தேகிக்கவில்லை. நேர்மையற்றவர்கள் மத்தியில நேர்மையா இருக்கிறது எப்படிங்கிறத மன்மோகன் சிங் கிட்ட தான் கத்துக்கணுங்கிறத பூடகமாக அவர் விளக்கினார். கொஞ்சம் சர்க்காஸ்டிக்கா அடிச்சுட்டு போனார், அவ்வளவுதான். சோ எப்படி பார்த்தாலும் மன்மோகன் சிங் நேர்மையாக நடந்து கொண்டிருந்தார். ஆனால் அவர் சூழலின் கைதியாக இருந்தார். அவர் பிரைம் மினிஸ்டரா இருக்கிறப்பவே பிரதமருக்கும் கூடுதலான அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக நேஷனல் அட்வைசரி கவுன்சில்ங்கிறத அமைக்க வேண்டியிருந்தது. அதனுடைய சேர்மனாக சோனியா காந்தியை அவர் ஏற்க வேண்டியதாக இருந்தது. அதற்கான சட்ட வரைவுகளை அவருடைய அரசே செய்ய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியம் ஏற்பட்டது. அதையெல்லாம் அவர் சகித்துக் கொண்டிருந்தார். ஏன்னா தன்னை பிரதமராக்கிய ஒரு குடும்பத்துக்கு, தன்னை பிரதமராக்கிய ஒரு கட்சியின் ஒரு மிகப்பெரிய குடும்பத்துக்கு செஞ்சோற்று கடன் கழிப்பதாக எண்ணிக்கொண்டு அவர் ரொம்ப ஒரு சின்சியராக இருந்தார். பட் அப்படியெல்லாம் இருந்தும் கூட அவர் தன்னளவுல நேர்மையை எப்போதும் இழந்தது கிடையாது. அதை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். நரசிம்மராவ் மறைந்த போது மன்மோகன் சிங் தன்னுடைய இரங்கல் செய்தியில் நவீன இந்தியாவின் சிற்பியை இழந்து விட்டோம் என்று குறிப்பிட்டிருந்தார். அதுபோலத்தான் இப்போ நவீன இந்தியாவின் பொருளாதார சிற்பியை நாம் இழந்து விட்டோம். கட்சி, சித்தாந்தம் இந்த வேறுபாடுகளை எல்லாம் தாண்டி எப்போதுமே மரியாதைக்குரியவர் டாக்டர் மன்மோகன் சிங். அவருக்கான மரியாதை எப்போதும் இருக்கும். ஒரு காலகட்டத்தில் இந்தியாவை தலைநிமிரச் செய்து புதிய பாதையில் இந்தியாவை நடைபோட வைத்தவர் அவர். எனவே மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்களின் ஆன்மா சாந்தி அடையட்டும். கடவுளின் நிழலில் அவரது ஆன்மா இளைப்பாறட்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.